தெளிவான வானிலை அறிக்கைக்கு அன்புடன் வரவேற்கிறேன். நான் தான் உங்கள் கோபிநாதன் பேசுகிறேன். இப்போ வந்து இன்னைக்கு அக்டோபர் 24ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை வானிலை அறிக்கை. தெளிவாக நம்ம சேனலில் வானிலை சார்ந்த செய்திகளை உடனுக்குடன் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு சுழற்சிகள், ஒன்று அரபிக்கடலில் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது நம்மளுடைய கேரளாவுக்கு மேற்கு புறமாக நீடிச்சிட்டு இருக்கு. இன்னொரு ஒரு காற்று சுழற்சி நம்மளுடைய இலங்கைக்கு கிழக்கு புறமாக, தமிழகத்துக்கு கிழக்கு புறமாக நீடிச்சிட்டு இருக்கு. இந்த கிழக்கு புறத்துல நீடிக்கக்கூடிய நம்மளுடைய வங்கக்கடல்ல நீடிக்கக்கூடிய காற்று சுழற்சி இன்னைக்கு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைய போகுது. அந்த பக்கம் கேரளாவுக்கு மேற்கு புறமாக அரபிக்கடல்ல இருக்கக்கூடிய தாழ்வு மண்டலம் அது வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து, அதனால நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் தமிழ்நாட்டுக்கு இல்லை. ஆனா இந்த வங்கக்கடல் நிகழ்வு இப்ப வங்கக்கடல்ல நம்ம பார்க்குறோம். இப்ப அதனுடைய நகர்வை பாருங்க, எங்க நகருது எப்படி நகருதுன்னு பார்ப்போம். இப்ப பாருங்களேன், தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த வங்கக்கடல் நிகழ்வு தொடர்ந்து தீவிரமடையுது. நம்மளுடைய அந்தோமான் நிக்கோபாருக்கு அருகில உருவாகக்கூடிய அந்த காற்று சுழற்சி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி அது மேலும் வலுவடைந்து, அதாவது தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், புயல் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. எது? நம்மளுடைய வங்கக்கடல் நிகழ்வு. இந்த வங்கக்கடல் நிகழ்வு தொடர்ந்து தீவிரமடைந்து சென்னைக்கு மிக நெருக்கமாக சரியாக வந்து பார்த்தீங்கன்னா பாருங்களேன், அக்டோபர் 26ஆம் தேதி, 27ஆம் தேதி, 27ஆம் தேதியெல்லாம் நம்மளுடைய சென்னைக்கு மிக நெருக்கமாக, வட தமிழகத்துக்கு நெருக்கமாக வருது. இருந்தாலும் இது ஆந்திராவை நோக்கி போறது போலதான் நம்மளுடைய எல்லா வானிலை படங்களும் காட்டுது. நான் தான் சொல்லிட்டேனே, 3 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி வானிலை என்பது மாறிக்கிட்டே இருக்கும். இதனால நமக்கு மழைப்பொழிவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் இப்ப கேள்வி. டெல்டா மாவட்ட விவசாயிகளே, உங்களுக்கு மழை இல்லை. மழையே இருந்தாலும் பாதிக்கக்கூடிய மழைப்பொழிவு இல்லை, இல்லை, இல்லை. யாரும் கவலைப்பட வேணாம். தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை உள்ளிட்ட அனைத்து விவசாய பெருங்குடி மக்களுக்கு நான் சொல்றது, மழை இனிமே உங்களுக்கு கிடையாது, பயப்பட வேணாம். மழை இல்லை. ஏன்னா இங்க மழை பெஞ்சு மழை பெஞ்சு ரொம்ப கஷ்டத்துல இருக்கீங்க. இப்ப பாருங்களேன், 2 சுழற்சிகள் சுழலுது. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்கம் உள்ளதும் தீவிரமடையுது. எங்க நம்மளுடைய அரபிக்கடல்ல உள்ள நிகழ்வும் தீவிரமடைந்து அதுவுமே புயலாக மாறுவதற்கு வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. இந்த பக்கம் நம்ம வங்கக்கடல்ல உள்ள நிகழ்வும் தீவிரமடைந்து அது வந்து பாத்தீங்கன்னா அக்டோபர் 27, 28 தேதியில ஆந்திராவுக்கு நெருக்கமா போகுது. இதனாலதான் நமக்கு மழை இருக்கு. எங்க நம்மளுடைய வங்கக்கடல் நிகழ்வுனால. இப்ப இந்த வங்கக்கடல் நிகழ்வு தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துக்கு நெருக்கமா வரப்போதா, இல்ல அப்படியே ஆந்திராவுக்கு போற போது போல ஆந்திராவுக்கே போதா? ஏன்னா ஆந்திராவுக்கே போயிருச்சுன்னா இங்க மழை இருக்காது, சுத்தமா இருக்காது மழை. கொஞ்சம் கூட மழை வந்து நம்ம எப்படின்னா மழையே பெருசா எதிர்பார்க்க தேவையில்ல. ஆனா ஞாயிற்றுக்கிழமை நம்ம வந்து தொடங்கும்னு சொன்னோம். ஞாயிற்றுக்கிழமை நம்மளுடைய சென்னைக்கு ஒரு தீவிரமான மழைப்பொழிவு இருக்குன்னு சொன்னோம். அது கொஞ்சம் தாமதமாகுது. திங்கள், செவ்வாய், புதனா இருக்கலாம். திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை கண்டிப்பாக சென்னையில ஒரு மழை இருந்தே ஆகும். மழை இல்லாமலாம் இருக்காது. ஏன்னா இது தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா எங்க போகுதுங்கிறத நீங்க பாக்குறீங்க. ஆந்திராவை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. விசாகப்பட்டினம் இதை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. இப்ப நம்மளுடைய இந்திய வானிலை ஆய்வு மையம் ஒரே ஒரு இன்னும் நம்ம தமிழ்நாட்டுக்கு கிழக்கு புறமாக இருக்கக்கூடிய சுழற்சிக்கு எந்த ஒரு எச்சரிக்கையும் கொடுக்கல. இப்போதைக்கு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் எங்க நீடிச்சிட்டு இருக்கு? நம்மளுடைய அரபிக்கடல்ல நீடிச்சிட்டு இருக்கு. அதுதான் டிப்ரெஷன் கொடுத்துருக்காங்க. சரியா? இப்போ நம்ம இந்த விண்டி ஆப்ல பார்க்கலாம். விண்டி ஆப்பை பொறுத்த வரைக்கும் விண்டி ஆப் என்ன சொல்லுது? மழை வரும்னு சொல்லுதா, மழை வராதுன்னு சொல்லுதான்னு கேட்டீங்கன்னா, அதாவது நல்லா ஒன்று புரிஞ்சுக்கங்க, தமிழ்நாட்டில் எந்த ஒரு மழைப்பொழிவும் பாதிக்கக்கூடிய மழைப்பொழிவும் அடுத்த 5 நாட்களுக்கு இல்லை, எப்பவுமே கிடையாது. நம்மளுடைய சென்னை புதுச்சேரிக்கு வடக்கே, அந்த வடக்கு பகுதியாக இருக்கக்கூடிய சென்னைக்கு வடக்கே தான் மழை கூடுதல். சென்னைக்கு கூட பாதிக்கும் மழையெல்லாம் இல்லை. யாரும் பயப்பட வேணாம். இந்த உருவாக போற இப்ப பாருங்களேன், நமக்கு தீவிரமா உருவாகிட்டு இருக்க தமிழகத்துக்கும் நம்மளுடைய புதுச்சேரிக்கும் சென்னைக்கும் நாகப்பட்டினத்துக்கும் கிழக்கு புறத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீவிரமான நிகழ்வு உருவாயிருச்சு. அது வரப்போகுது வரப்போகுதுன்னு எல்லா நியூஸ்லையும் சொல்லுவாங்க. ஆனா அது வடக்கே எங்க ஆந்திரா நோக்கி போறது போலதான் வானிலை படங்கள் காட்டுது. அதனால நமக்கு பாதிப்பு கிடையாது. ஆனா சென்னைக்கு மழை இருக்கு. சென்னைக்கு எப்ப மழை இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே மழை தொடங்கும்னு சொன்னல, அது இரவிலிருந்து தொடங்க போகுது. ஞாயிற்றுக்கிழமை இரவிலிருந்து மழையுடைய தீவிரம் சென்னையில ரொம்ப கூடுதலா இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை இரவு, அதாவது திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை மழை இருக்கலாம். ஏன்னா அது மிக நெருக்கமா வருதே. இப்ப பாருங்களேன் எவ்வளவு நெருக்கமா அந்த சுழற்சி வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு போகுதுன்னு. அதனால வந்து நமக்கு உறுதியாக வந்து எங்க மழை கூடுதலா இருக்க போகுது? சென்னை, சென்னைக்கு வடக்கே, தெற்கு ஆந்திரா, தெலுங்கானா, ஒட்டுமொத்த ஆந்திரா பகுதி எல்லாத்துக்குமே மழை ரொம்ப கூடுதலா இருக்க போகுது. அது தொடர்ந்து விசாகப்பட்டினத்தை நோக்கி தான் போகுது. அப்படிதான் அதுல வானிலை படங்கள் காட்டக்கூடிய செய்தியா இருக்கு. அதனால நம்ம யாருமே கவலைப்பட தேவையில்ல, பயப்படவும் தேவையில்ல. நமக்கு ஒரு பாதிக்கக்கூடிய ஒரு இப்ப ஏன்னா டெல்டா மாவட்ட விவசாயிகள்லாம் அங்கே வயல்லாம் தண்ணிக்குள்ள நிக்குது. அங்க மட்டும் இல்லைங்க, பல இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா தண்ணியோட நிக்குது. இது வரைக்கும் எங்க ஏரி குளங்கள்லாம் நிரம்பல சார். வடகிழக்கு பருவமழை தொடங்கி என்ன ஆகுறது, கொஞ்சம் கூட எங்க ஊர்ல ஒரு ஒரு குளமுமே நொம்பல அப்படின்னு இருக்கக்கூடியவங்களுக்கு பயப்பட வேணாம். நமக்கு நிகழ்வுகள் இருக்கு, மழை இருக்கு, பயப்பட வேணாம். இன்னும் வடகிழக்கு பருவமழை பொங்கல் வரைக்கும் இருக்கு. ஏன் இப்ப அவசரம்? அவசரம் தேவையில்லை. அதனால இந்த புதுச்சேரிக்கு வடக்கே மழையுடைய தீவிரம் எப்பையிலேருந்து கூடுதலா இருக்க போது? திங்கக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இரவு திங்கக்கிழமை மழை இருக்கும். திங்கக்கிழமையும் இருக்கும், நம்ம செவ்வாய்க்கிழமையும் மழை இருக்கும். செவ்வாய்க்கிழமையும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கலாம். ஆனால் செவ்வாய்க்கிழமைக்கு அப்புறம் வந்து மழை இருக்காது. அதனால திங்கள் செவ்வாய் உறுதியாக சென்னையில உறுதியாக மழை இருக்கும். சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட அந்த வேலூருக்கு கிழக்கு புறமாக இருக்கக்கூடிய ராணிப்பேட்டை இந்த பகுதிகள், இந்த பகுதியிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா உறுதியாக அக்டோபர் 27, 28 தேதியில மழை இருக்குங்க. அவ்வளோதாங்க, புரிஞ்சிருச்சா? இப்போ அடுத்த கட்டமாக நம்ம பார்க்க போகிறது நம்மளுடைய அந்த வெதர் ரேடார். இப்போ நம்ம நேரடியாக பார்த்துட்டு இருக்கோம்ல, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வெதர் என்ன மாதிரி பாருங்களேன். இன்னைக்கு வந்து கூட இப்போ நான் இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சென்னைக்கும் புதுச்சேரிக்கும் இடைப்பட்ட பகுதியில் அப்படியே மேகம் அவங்க பாருங்க, அந்த ஊதா கலர்ல இருக்கக்கூடிய மேகம் எவ்வளவு போயிட்டு இருக்குன்னு பாருங்களேன். அவ்வளோ மேகங்கள் இப்போதைக்கு போகுது. இது அப்படியே அந்த இடத்துல மழை அந்த இடத்துல பேஞ்சிட்டு இருக்குன்னு சொல்லலாம். சென்னைக்கும் புதுச்சேரிக்கும் இடைப்பட்ட பகுதி விழுப்புரம் அந்த சுற்று வட்டாரங்கள்ல மழையானது இப்போ கூட நான் வீடியோ எடுத்துட்டு இருக்க நேரம் அந்த காலை நேரத்தில் கூட பெய்யுது. இது வந்து இன்னைக்கு முழுவதுமே இப்படிதாங்க இருக்கும் வானிலை. அப்படியே வந்து மழை வரும், விட்டு போகும், தூரும், மழை வரும், பெய்யும், நிற்கும். அப்படியே ஒரு மாதிரி வெயில் இருக்காது இன்னைக்கு. அப்படியே மந்தமான வானிலை தான், பெரிய லெவல்ல வெயில் இருக்காது. இன்னைக்கு மழைப்பொழிவு விட்டு விட்டு இருக்கும், லேசான தூறல். அந்த பக்கம் ஒரு நிகழ்வு வேற அரபிக்கடல்ல இருக்குதுல்ல, அதனுடைய அந்த நிகழ்வு காரணமாக கேரளா உட்பட நம்மளுடைய கோயம்புத்தூரோட மேற்கு மாவட்டங்கள் எல்லா பகுதியிலையும் அங்கிட்டு இருந்து வேற ஒரு மழைப்பொழிவு, அங்க தாழ்வு மண்டலம் அந்த பக்கம் அரபிக்கடல்ல இருக்கு. இன்னொரு பக்கம் இப்ப இங்க காற்றழுத்த தாழ்வு பகுதி நம்மளுடைய வங்கக்கடல்ல உருவாக போகுது. இந்த மாதிரி இரண்டு நிகழ்வுகள் இது இப்பதான் நமக்கு உருவாகுது பாருங்களேன். நமக்கு இன்னைய பொறுத்த வரைக்கும் இப்படிதாங்க வானிலை. பெரிய லெவல்ல மழைப்பொழிவு விட்டு விட்டு இருக்கலாம், பெருசா ஒன்றும் இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அதே போல நாளைக்கு பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நாளைக்குன்னா நாளைக்கு சனிக்கிழமை, சனிக்கிழமையுமே பெருசா நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெருசா சனிக்கிழமெல்லாம் அப்படி ஒன்றும் மழைப்பொழிவு தெரியல. ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைக்கு வந்து அன்னைக்கும் ஞாயிற்றுக்கிழமை இரவிலிருந்து தான் நமக்கு வந்து படிப்படியாக மழையோடைய தீவிரம், ஞாயிற்றுக்கிழமை இரவு முதல் மழையோடைய தீவிரம் எங்க அதிகரிக்குது? குறிப்பா வந்து சென்னையெல்லாம் வந்து ஒரு பலத்த மழைப்பொழிவை சந்திக்க போகுது. எப்ப? ஞாயிற்றுக்கிழமை இரவு. அப்படியே சென்னையில ஆரம்பிச்சு இங்க நாகப்பட்டினம் வரைக்கும் எல்லா டெல்டா மாவட்ட மக்களுக்கும் மழை இருக்கும். மழை இல்லைன்னா சொல்ல, பாதிக்கக்கூடிய மழைப்பொழிவு இருக்குமான்னு கேட்டீங்கன்னா அது கொஞ்சம் நமக்கு குறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இது வடக்கு நோக்கியே அந்த நிகழ்வு போகுது இல்லை, அதனால பயப்பட தேவையில்லை. அப்புறம் திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா மொத்தமா அந்த நிகழ்வு ஆந்திராவை நோக்கி போய் விடுகிறது. அதுதான் அந்த ஊதா கலர். அப்படியே பாருங்களேன், விஜயவாடா ஒட்டு மொத்த விசாகப்பட்டினம் வரைக்கும் இருக்கக்கூடிய தெலுங்கானா ஆந்திராவுக்கு மிகப்பெரிய பாதிப்பு. தெலுங்கானா ஆந்திராவுக்கு மிகப்பெரிய பாதிப்பு இருக்குங்க. சரியா? இதுதான் வானிலை சார்ந்த நம்ம சொல்லக்கூடிய செய்தி. இப்ப இன்னும் உங்களுக்கு கவனமா சொல்ல போனா வடகிழக்கு பருவமழை நமக்கு வந்து இந்த வருடம் ரொம்பவே அருமையா இருந்துட்டு இருக்கு. இந்த காலகட்டத்துல நமக்கு அக்டோபர் 16ஆம் தேதி தான் வடகிழக்கு பருவமழை தொடங்கியது. அக்டோபர் 1ஆம் தேதியிலேருந்தே நம்ம வடகிழக்கு பருவமழை காலத்துல சேர்த்துருவோம். அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த 3 மாதமே வடகிழக்கு பருவமழை தான். இப்ப அக்டோபர் 1ஆம் தேதியிலேருந்து அக்டோபர் 23ஆம் தேதி நேற்று வரைக்கும் நமக்கு பெய்ய வேண்டிய மழைப்பொழிவு 115.2 மில்லிமீட்டர். ஆனா பேஞ்சிருக்க இங்க மழை எவ்வளவு பேஞ்சிருக்குன்னா 213.4 மில்லிமீட்டர். இது இயல்பை காட்டிலும் 85% அதிகம். மழை நமக்கு இப்பவே அதிகமா பெஞ்சிருக்கு.
இது போக போக இந்த 3 மாசமே இன்னமும் நீங்க குறைவு, மழை குறைவுன்னு ஒரு செய்தியை கேட்கவே முடியாது. ஏன்னா மழை தொடர்ந்து பேஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். மழை பெய்யாத நாட்களே இருக்காது. எல்லா நாளுமே மழை இருக்கும். விட்டு விட்டு இருக்கும், பெருசா இருக்காது, பயப்பட தேவையில்ல. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருடம் பார்க்குறோம், விருதுநகர் உள்ளிட்ட பகுதிகள், விழுப்புரம், வேலூர், திருச்சிராப்பள்ளி, தூத்துக்குடி, திருவாரூர், திருவண்ணாமலை, திருவள்ளூர், திருப்பூர், எங்கேயுமே எல்லா இடத்துலையுமே ப்ளஸ்ன்னு தான் இருக்குது. மைனஸ்னு ஒரு இடமும் கூட இல்லை. எங்கேயுமே மழை இல்லைங்க, மழை சுத்தமாக பெய்யலைன்னுலாம் இல்லை, எல்லா இடத்துலையுமே ப்ளஸ்ஸாக தான் இருக்குது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வடகிழக்கு பருவமழை இந்த வருடம் சிறப்பாக தான் இருக்குது. எங்கேயுமே வந்து மழை பெய்யலைங்கிற ஒரு பிரச்சனை வந்து இது வரைக்கும் வரல. போக போக என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வடகிழக்கு பருவமழை காலத்தில் நமக்கு பெய்ய வேண்டிய மழைப்பொழிவு கிட்டத்தட்ட நமக்கு 40 சென்டிமீட்டர் 50 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை கிடைக்கணும். என்ன நடக்குதுங்கிறத பொறுத்திருந்து நம்மளுடைய சேனலை ரெகுலராக பாருங்கள். உங்களுக்கு பல செய்திகள் வரும். மறந்துடாமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வச்சுருக்கேன். அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம சேனலில் வீடியோ வரும்போதெல்லாம் உங்களுக்கு வந்துடும். நன்றி, thank you, bye.